அத்தியாயம் இன்றைய 18வது ரக்காயத்திலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு நிறைய சிறப்புகளை அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பகரா என்ற பெயர் வருவதற்கு காரணமே ஒரு நிகழ்வை அல்லாஹ் திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஹதீஸில் வருகின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், எந்த வீட்டில் சூரத்துல் பகரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் ஜின்கள் வெளியேறி விடுகிறது, ஷைத்தானுடைய தீண்டுதல் அந்த வீடுகளிலே ஏற்படாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். குறைந்தபட்சம் ஆரம்ப 10 ஆயத்து அல்லது சூராவுடைய கடைசி 10 ஆயத்து 286 ஆயத்துகளை கொண்டது. ஏறத்தாழ 2.5 ஜுசுனுடைய அளவுக்கு இருக்கக்கூடிய பெரிய சூரா இந்த சூரா. இந்த சூரா மதீனாவில் வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சன்னம் சன்னமாக இறக்கப்பட்டது. இந்த சூறாவுடைய மகிமையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, இந்த சூரா எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தானுடைய ஜின்னுடைய தீண்டுதல் ஏற்படாது என்பதாக நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். யாருடைய வீட்டிலாவது யாருக்காக உடல் நலக்குறைவு அல்லது ஏதாகிலும் சந்தேகத்துக்கு இடம்பாடாம சில நிகழ்வுகள் ஏற்படுகின்ற போது இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் கண்டிப்பாக தெரியும். அன்று மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு மனிதர் கொல்லப்பட்டு போயிட்டார். கொலையாளி யார் என்பது தெரியல. பனி இஸ்ராயல் மக்கள் எல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து, நீங்க அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறீங்க, இந்த மனிதரை யார் கொலை செய்தது என்பது எங்களுக்கு தெரியல, நீங்க கண்டுபிடிங்க என்பதாக முறையிட்டார்கள். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பேசினார்கள், யா அல்லாஹ், இந்த மக்கள் என்னிடத்திலே கோரிக்கை வைக்கின்றார்கள், கொலையாளி யார் என்பதாக நான் அறிய வேண்டும், இந்த மக்களும் அறிய வேண்டும், எனக்கு காண்பித்துக் கொடு என்பதாக. இப்ப அல்லாஹ் ஒரு நிகழ்வை குறிப்பிடுகிறான். ஒரு மாட்டை அறுத்து பலியிட்டு அதிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை எடுத்து இறந்தவன் மேல நீங்க அடிச்சீங்க அப்படின்னா அவன் உயிர் விட்டு எழுந்து தன்னை யார் கொலை செய்தது என்பதை சொல்லிவிட்டு மீண்டும் மரணித்து விடுவான் அப்படின்னு அல்லாஹ் வழி அனுப்புறான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு.
இந்த நிகழ்வை அல்லாஹ்வுடைய அறிவிப்பை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. அந்த மக்கள் எப்போதும் அல்லாஹ் சொல்லிட்டான் நபி சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே ஏத்துக்கிறது இல்லை. அதுக்கு வெவ்வேறு வியாக்கியானங்களை தேடுவது. இப்ப நம்மளும் அப்படித்தானுங்களே, ஏதாவது ஒரு நிகழ்வு சொன்னோம்னா அதுக்கு வேங்க வேற மாற்று வழி இல்லையா, இது அப்படிதான் செய்யணுமா, இது அப்படிதான் நடக்கணுமா அப்படின்னு நம்மளும் சொல்றோமா கேட்கிறோமா இல்லைங்களா? அதுபோல பனி இஸ்ராயல் மக்களும் என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ்வுடைய நபியே, பொதுவுல மாடுன்னு சொல்லிட்டீங்க, அது ஆணா பெண்ணா, அது விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா பயன்படுத்தப்படாததா, கருப்பா வெள்ளையா என்பதாக மாற்றி மாற்றி கேள்வி கணைகளை தொடுக்கிறார்கள். ஏன்னா ஒரு நிகழ்வை அல்லாஹ் சொல்லிட்டானா அதை அப்படியே கட்டுப்பட்டு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் உடனே கிடைச்சி போகும். மாறாக கேள்வி கேட்பதை அல்லாஹும் ரசூலும் விரும்பல. ஆனா நம்முடைய தன்மை என்ன, மாறி மாறி கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருப்போம். ஏன் அது இப்படி செஞ்சா என்ன, ஏன் அதுக்கு இப்படிதான் செய்யணுமா அப்படின்னு மாற்று வழிகள் இல்லையா மார்க்கத்துல அப்படின்னு என்ன செய்வோம், மாற்றி மாற்றி கேள்விகளுக்கு அலைகளை தொடுப்போமே தவிர செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டோம். அதே மாதிரி அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய நபியை மாடுன்னு பொதுவா சொல்லிட்டீங்க, அது காளை மாடா பசு மாடா, உழவு தொழிலுக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா அல்லது பயன்படுத்தப்படாத மாடா, அது எப்படி இருக்கணும், என்ன கலர்ல இருக்கணும் என்பதாக மாற்றி மாற்றி நிகழ்வுகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நபி அவர்களுக்கு வஹி மூலமா அறிவிக்கிறான். அது பசுமாடு இந்த பகுதியிலே இருக்குது, அது மஞ்சள் நிறமா இருக்கும், பார்ப்பதற்கு கவர்ச்சியா இருக்கும், அது உழவு தொழிலுக்கு பயன்படுத்தப்படாத மாடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா எல்லா குறிப்பைகளையும் கொடுத்தான். ஒரு இறை அடியார், நல்லடியார் ஒருத்தர் அந்த மாட்டை வளர்த்தார், அந்த பசுவை வளர்த்தார். திடீர்னு அவர் மரணித்து போயிட்டார், வஃபாத் ஆயிட்டார். இப்ப அவருக்கு ஒரே ஒரு பையன், ஒரு மகன் மட்டும் இருக்கிறான், ஒரு சிறு வயது பையன், மனைவி, ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, அம்மாவும் மகனும் தான். இப்ப அவங்களுக்கு வாழ்க்கை ஜீவாதாரத்துக்கு எந்த வழியுமே இல்லை, அந்த ஒரு பசுமை கொண்டுதான் அவங்களுடைய ஜீவாதாரம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்ப அல்லாஹ் சொல்லிட்டதுனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்துல போய் அந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டாங்க, அந்த பசுமாட்டு உரிமையாளர் பெண்கள்கிட்ட, நீங்க இந்த மாட்டை விலை பேசி சிலர் வருவாங்க, இப்ப உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் அப்படின்னா நீங்க 50,000 சொல்லுங்க, உடனே விலைக்கு கொடுக்காதீங்கன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்துல வந்து சொல்லிட்டு போறாங்க. இப்ப அதே போல அந்த மக்கள் நாலாபுரமும் தேடி அலைஞ்சு அந்த மாடு இருக்க இடத்த அடைஞ்சிட்டாங்க. இப்ப மாட்டு உரிமையாளர்கிட்ட அந்த பெண்மணிகிட்ட போய் விலை பேசுறாங்க. அப்ப அந்த பெண்மணி கராரா சொல்லிட்டாங்க, 50,000 கொடுக்குறேன் அப்படின்ட்டு. அவர்கள் குறைச்சு கேட்டாங்க, கொடுக்கல. என்ன செய்யறது, இவங்கெல்லாம் தனியா போய் ஆலோசனை பண்ணாங்க. மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்துல வந்துட்டாங்க. இப்ப கொடுக்காதீங்க, 1,00,000 ரூபாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. மீண்டும் அந்த மக்கள் சரி 50 ரூபாய்க்கு கொடுங்க, இல்ல இல்ல இப்ப 1,00,000.
இப்படியாக விலை என்ன அவர்களுக்கு அல்லாஹ் படிப்பினையை கொடுக்கிறான். அல்லாஹ் சொன்ன உடனேயே ஏதோ ஒரு மாட்டை பிடிச்சு அறுத்து இருந்தாங்கன்னா தீர்வு கிடைச்சிருக்கும். ஏன்னா இவர்கள் வம்புக்கு இழுத்ததுனால அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களை அலைச்சல்ல விடணும்ட்டு ஜிப்ரீல் சலாம் மூலமாக மனித ரூபத்துல வந்து இப்படி சொல்லுங்க, இப்படி செய்யுங்க, இந்த விலைக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு விலையை ஏத்தி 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 1 லட்ச ரூபாய் 10,000 ரூபாய் போடக்கூடிய பொருளை 1 லட்ச ரூபாய் கொடுத்து அவங்க வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அதே போல அந்த மாட்டை அறுத்தாங்க, வாங்கிட்டு வந்து அதுல இருந்து ஒரு பாகத்தை எடுத்து அந்த மனிதர் மேல அடிக்கப்பட்டுச்சு. அந்த மனிதர் எழுந்து இந்த மனிதர் என்னை கொலை செஞ்சார் சொல்லிட்டு அவர் மீண்டும் மரணித்து போயிட்டார், மௌத்தா போயிட்டார். ஒரு அதிசய நிகழ்வை அல்லாஹ் அந்த பனி இஸ்ராயல் மக்களுக்கு காட்டி கொடுக்கிறான். இறந்த மனிதனை நான் எப்படியும் உயிர்ப்பிப்பேன், எல்லா சக்தியும் எனக்கு இருக்குது அப்படிங்கறத அல்லாஹ் அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறான். அதோடு மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உடனே கட்டுப்படாததுனால அவர்களுக்கு பெரும் அலைச்சலை கொடுத்து நாலா பக்கமும் தேடி அலைஞ்சு 10,000 ரூபாயில முடிய வேண்டியது 1 லட்சம் ரூபாயில முடிக்க முடியா அல்லாஹ் செஞ்சான். ஏன்? அல்லாஹும் ரசூலும் சொன்னதும் கட்டுப்பட்டு இருந்தால், அல்லாஹ் ரசூல் சொன்னதை கேட்டு உடனே நாங்கள் செயல்படுகிறோம், வழிபடுகிறோம் என்பதா அவர்கள் கட்டுப்பட்டு இருந்தார்களானால் இத்தனை பெரிய அலைச்சல் அவங்களுக்கு தேவை இருந்திருக்காது. இப்ப அல்லாஹ் தஆலா படிப்பினை பெற வைக்கிறான். எப்ப அல்லாஹ் ரசூல் ஒன்று சொல்லிட்டாங்களோ அதை உடனே நாம ஏற்று செயல்பட வேண்டுமே தவிர மாற்று வழி இருக்கிறதா, வேற வழியில இது நிறைவேற்றினா கூடாதா அப்படின்னு இப்ப நம்ம நிறைய பேர் அப்படிதானே செய்யறோம். ஏன் ஜக்காத்தை அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா, ஏன் பள்ளிவாசலுக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு சில கேள்விகள் வருது. ஜக்காத் ஏழை வரி, அது ஓதக்கூடிய மாணவர்களுக்கு, மதரசாக்களுக்கு, இது போன்ற இடங்களுக்கு கல்வி ஸ்தாபனம் கொடுக்கணும். புதிதாக ஒருத்தர் பள்ளிவாசல் கட்டுற எங்க ஊர்ல பணம் கொடுங்கன்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சதக்காக்கள், அன்பளிப்புகள், நன்கொடைகள் தான் கொடுக்கணும். ஜக்காத்துடைய பொருள் இருந்து பள்ளி கட்டக்கூடாது. பள்ளியுடைய எந்த கட்டுமான பணிக்கும், பள்ளியினுடைய எந்த தேவைக்கும், உதாரணமாக நோன்பு கட்சி அல்லது நோம்பாளிகளுக்கு வடை, பேரிச்சம்பழம், இப்படி எந்த ஒரு நிகழ்வுக்கும் ஜக்காத்துடைய பொருளை பயன்படுத்தக்கூடாது. ஆனா நாம என்ன செய்யறோம், ஏன் இதுவும் ஒரு சதக்கா தானே, ஏன் யாரோ 10 பேர் பயன்படுத்துறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அதுல வாங்க தகுதியற்றவர்களும் இருப்பாங்க. ஜக்காத்து கொடுக்க தகுதி உள்ளவங்க இருக்கும்போது நம்முடைய ஜக்காத்து நிறைவேறாம போயிடும். அப்ப அதுக்குன்னு சில மகள்களை, சில வழிமுறைகளை அல்லாஹும் ரசூலும் காண்பித்து தருகிறார்கள். அப்ப அந்த வழியில தான் அது செயல்படுத்தப்படணும். அது அல்லாத வழியில சில நேரங்களில் குர்பானி, ஏன் அதை எல்லாம் ஊரெல்லாம் தான் ஆடு மாடு அறுக்கிறாங்க, ஏன் நாங்க அந்த பணத்தை ஒரு ஏழைகளுக்கு, யாராகிலும் ஒரு தேவை உடையவங்களுக்கு அந்த பணத்தை சதக்கா செஞ்சுட்டா என்ன? அது ஹஜ்ஜு பெருநாளுடைய நேரத்தில் இந்த கேள்வியும் வருது. இல்லை, குர்பானி என்பது அறுத்து பலியிடும்படியதான் அல்லாஹும் ரசூலும் கற்பித்து கொடுத்தார்கள். அதை அப்படிதான் நிறைவேற்றணும். ஊரே அப்படி கொடுக்கட்டும், உலகமே செய்யட்டும், அந்த கடமை அல்லாஹும் ரசூலும் வகுத்து கொடுத்தது, அதை அப்படிதான் செய்யணும். அதை விட்டுட்டு நாங்க அந்த ஆட்டையும் மாட்டையும் விற்பனை செஞ்சிடறோம், அந்த ஒட்டகத்தை விற்பனை செஞ்சு அதை நாங்க சதக்கா கொடுக்கிறோம் அப்படின்னா அந்த கடமை நிறைவேறாது.
குர்பானி என்ற கடமை அறுத்து பலியிட வேண்டுமே தவிர அதை சதக்காவாக ஏழை எளியவர்களுக்கு தேவை கொடுக்கிறோம்னா அது கடமையே நிறைவேறாது என்பதை அல்லாஹ் ரசூல் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார்கள். கண்டித்துக் கொள்கிறார்கள். இப்படி இந்த சூறாவினுடைய மகிமைகள் நிறைய இருக்கிறது. ஒரு நேரத்துல உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவர்களிடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனில சிறந்த அத்தியாயம் எது, ஆயத்து எது என்பதாக கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆயத்துல் குர்சி என்பதாக. என்று ஓதப்பட்ட தொழில் தராவீஹில இந்த ஆயத்துல் குர்சியும் ஓதப்பட்டுச்சு. இந்த ஆயத்துல் குர்சி இதனுடைய சிறப்புகளை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது, உங்களிலே ஒருவர் இரவிலே ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு தூங்கினால் அவருக்கு இரவிலே மரணம் வந்துவிட்டால், அவர் வஃபாத்தாகிவிட்டால் சுவர்க்கம் செல்வார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துல் குர்சியை பற்றி சொல்லி காட்டினாங்க. இதுல அல்லாஹ்வுடைய சிபத்துகள், அல்லாஹ்வுடைய தன்மைகள் வர்ணிக்கப்பட்டிருக்குது, அல்லாஹ்வுடைய தன்மைகளை சொல்லப்பட்டிருக்குது. இதுல அல்லாஹ் உறக்கம் இல்லை, அவனுக்கு தூங்க மாட்டான் என்பதாக ஒரு வார்த்தை இருக்குது. இது குறித்து மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட பனி இஸ்ராயல்கள் கேள்வி கேட்டாங்க, அதென்ன அல்லாஹ் தூங்க மாட்டான்னு சொல்றீங்க, அது எப்படி தூங்காம இருக்க முடியும் அப்படின்ட்டு. அப்ப யா அல்லாஹ் இப்படி மக்கள் கேட்கிறாங்க, நான் என்ன பதில் சொல்றது? அல்லாஹ் சொன்னா, ரெண்டு மனிதரை கூப்பிடுங்க, அவங்க ரெண்டு பேர் கையிலையும் ரெண்டு கண்ணாடி பாட்டில்களை தண்ணியை நிரப்பி கையில கொடுங்க, தூங்காம ரெண்டு பேரும் கையில பிடிச்சிக்கிட்டு அப்படியே நில்லுங்க. எவ்வளவு நேரம் நிற்க முடியும்? கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம், 2 மணி நேரம், ஒரு 4 மணி நேரம் கடந்துருச்சு. அதுக்கு மேல தூக்கம் எந்த அளவுக்கு மிகச்சு போயிடுச்சுன்னா கீழே வந்து பாட்டிலெல்லாம் நொறுங்கி போயிடுச்சு விழுந்து. அப்ப அந்த மனிதர்கள் வந்து, ஆஹா, இப்படி சாதா ஒரு தூக்கத்துல நமக்கே இத்தனை பெரிய விபரீதம் ஏற்படுதுன்னா, இத்தனை பெரிய பூமியை உலகத்தை படைத்து பரிபாலித்து இத்தனை கோடான கோடி மக்களை படைத்து அவர்களுக்கெல்லாம் உணவளித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒரு நிமிடம் உறங்கினார், ஒரு செகண்ட் தூங்கினான்னா அப்ப இந்த உலகத்துடைய நிலை என்ன ஆகும் அப்படின்னு மக்கள் அதுக்கு பிறகுதான் புரிஞ்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு பிறகுதான் அந்த மக்களுக்கு புரியும்படியா செஞ்சாங்க. ஒரு கொஞ்ச நேரம் உங்களால தூங்காம நிக்க முடியலையே, இப்ப இந்த உலகத்தை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இத்தனை பெரிய உலகத்தை படைத்து இத்தனை பெரிய பிரமாண்டமான மலைகளை உருவாக்கி கடல்களை உருவாக்கி தெளிவுகளை உருவாக்கி அத்தனை உயிரினங்களையும் படைத்து அத்தனைக்கும் உணவளித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அவனுக்கு தூக்கம் என்பது இல்லை அப்படிங்கிற அந்த நிகழ்வை ஆயத்துல் குர்சி நமக்கு உணர்த்துகின்றது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, சரியான வார்த்தையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, நல்ல நல்ல தகவலை நீங்க சொன்னீங்க அப்படின்னு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாராட்டினாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி நிறைய நிகழ்வுகள் இந்த திருமறை வசனத்திலே இருக்கிறது.
சூரத்துல் பகராவிலே இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளை பற்றியும் இருக்கிறது. கலிமாவை பற்றி, தொழுகையை பற்றி, நோன்பு பற்றி, ஜக்காத்தை பற்றி, ஹஜ்ஜை பற்றி, இப்படி 5 நிகழ்வுகளும் இந்த சூறாவில சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கை, திருமண பந்தம், ஏதாகிலும் மனக்கசப்பு ஏற்பட்டால் அதை எப்படி பேசி தீர்க்க வேண்டும் என்ற வழிமுறை அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல கடன் கொடுக்கல் வாங்கல், அதை எப்படி நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விளக்கங்கள். அதே போல வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வியாபாரிகள் எப்படி இந்த உலகத்துல வியாபாரத்தை நடத்த வேண்டும் என்ற நிகழ்வுகள். இப்படியாக எல்லா சட்ட திட்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு சூரா இந்த சூரத்துல் பக்கரா, பசுமாடு என்ற இந்த அத்தியாயம். இத்தனை பெரிய சிறப்புகளை இந்த சூரா உள்ளடக்கி இருக்கிறது. இன்னும் என்னுடைய சிறப்புகளை எப்படி சொன்னா ஏராளமான சிறப்புகள் இருக்கு, நேரம் போதாது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான சிறப்புக்குரிய ஒரு சூரா அல்லாஹ் இந்த திருமறையில வைத்திருக்கிறான். திருமறையில இருக்கக்கூடிய எல்லாமே சிறப்புக்குரியவர்கள் தான். ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு சபவு நுசூல் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் உண்டு, பெயர் காரணம் ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அப்படியாக பார்த்தோம் அப்படின்னா எல்லா சூறாக்களுக்கும் தன்மைகள் உண்டு. ஆனாலும் சில சூறாக்களுக்கு குறிப்பிட்ட சில பலன்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான், பயன்களை வைத்திருக்கிறான். அதை நாம் முறையாக அணுகின்ற போது நல்ல தீர்வுகள் கிடைக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அடுத்தது இந்த ரமலானை எப்படி முதல் நோன்பையும் இரண்டாவது தராவை நிறைவு செய்தோமோ அதே போல இறுதி வரைக்கும் நாம் இன்ஷா அல்லாஹ் எல்லா தராவிகளையும் இரவு காலங்களில் நின்று வணங்கி பகல் காலங்களிலே நோன்புகளை நோற்று அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த வழிமுறைப்படி முழுமையாக நடந்து கொள்ள பாக்கியத்தை அல்லாஹ் அனைவர்களுக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.